To bring that governance to Tamil Nadu, to free Tamil Nadu of corruption, to free Tamil Nadu of lawlessness, to free Tamil Nadu from the heinous atrocities against women.
நாம் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து இந்த தமிழகத்தில் ஒரு ஊழலற்ற ஆட்சியை, தமிழகத்தில் குற்றங்களற்ற ஒரு ஆட்சியை, தமிழ்நாட்டில் மக்களுக்கு நன்மை விளைவிக்கிற ஒரு ஆட்சியை நாம் இங்கே உருவாக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு இப்போது இருக்கிற கடமையாக இருக்கிறது.
Today we are at a turning point with barely 100 days to go for this change to happen, and for this change to happen, we all, you all have to work to make it happen.
நமக்கு இன்னும் 100 நாட்கள் தான் இருக்கின்றன. ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையில நாம் காத்திருக்கிறோம். இந்த மாற்றத்தை உருவாக்குவதற்காக, இந்த 100 நாட்களுக்குள் இந்த மாற்றத்தை உருவாக்குவதற்காக நாம் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம். அந்த பொறுப்பு நமக்கு இருக்கிறது.
We will be starting many election-oriented activities, and thousands and lakhs of BJP workers associated with the cells will be implementing these programs on the ground.
நமக்கு இருக்கிற பணிகளை எல்லாம் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நமது பிரிவுகளினுடைய தொண்டர்கள் நமது களத்தில் சென்று மக்களை சந்தித்து பணியாற்றி இதையெல்லாம் செயல்படுத்த காத்திருக்கிறார்கள்.
There will be door-to-door campaigns to reach the people.
வீடு வீடாக சென்று மக்களை சந்திக்கிற திட்டம் நம்மிடம் இருக்கிறது.
There will be voter mobilization activities.
வாக்காளர்களை அணிதிரட்டுகிற மிக பெரும் பணி நமக்கு இருக்கிறது.
There will be many small group meetings in every corner of Tamil Nadu.
சின்ன சின்ன மூலை முடுக்கள் எல்லாம் சிறிய சிறிய குழு அளவிலான கூட்டங்களை நாம் நடத்த வேண்டி இருக்கிறது.
There will be many large rallies, but all these small meetings connecting with people, connecting with voters is what gives us victory all over the country, and that is what is needed to give us victory here in Tamil Nadu.
பிரம்மாண்டமான பேரணிகளையும் நாம் நடத்தத்தான் போகிறோம் என்றாலும் ஆங்காங்கே மக்களை சிறிய குழுக்களாக சந்தித்து அந்த சிறிய குழுக்கள் மூலம் மக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து நாம் பெறுகிற வெற்றிதான் முழுமையான வெற்றியடைய வழியாக இருக்கும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன்.
It will require 100 days of complete dedication.
100 நாட்கள் முழுமையான ஒரு அர்ப்பணிப்புக்கு நாம் தயாராக இருக்க வேண்டும்.
I want to ask you, my brothers and sisters, are you ready for these 100 days of dedication? No, my brothers and sisters, we need much more enthusiasm, much more commitment.
இன்னும் அதிக உற்சாகத்துடன் நீங்கள் சொல்லணும்.
Are you ready for these 100 days of dedication?
Yeah.
Nandri. You will need to work, we will all need to work day and night for 100 days on a daily basis, coordinate with our NDA allies and reach the people. They are ready for change.
அடுத்த 100 நாட்களுக்கு இரவும் பகலுமாக தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணிகளுடன் சேர்ந்து இணைந்து மக்களை சந்தித்து நாம் பணியாற்றத்தான் போகிறோம். 100 நாட்களில் இந்த சாதனையை செய்ய இருக்கிறோம்.
I am sure with your dedication, we will achieve this goal. We are only 100 days away from this. Vanakkam.
நமது அர்ப்பணிப்போடு கூடிய இந்த 100 நாள் வேலையில நாம் இந்த சாதனையை சாதித்தே தீர்வேன். வணக்கம்.
Santhosh. Thank you sir. அடுத்தபடியாக நமக்கு வழிகாட்ட இங்கு வந்துள்ள தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் திரு BL Santoshji அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். தமிழாக்கத்திற்கு ப்ரொஃபசர் ராமசீனிவாசன் அவர்கள். ஓகே, ஒரு சின்ன சேஞ்ச். அடுத்தபடியாக தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் வெற்றி நாயகன் நமது மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை நமக்கு வழிகாட்ட இங்கு அழைக்கிறேன்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியின் பிரிவுகள் மாநாட்டிற்கு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய KT Raghavan அவர்களே, அவர்களோடு இணைந்து பணியாற்றிய மதிப்புக்குரிய நாச்சியப்பன் அவர்களே, இந்த நிகழ்வில் எனக்கு பின்னாலே வழிகாட்டுவதற்காக வருகின்றிருக்கின்ற, இது ஒரு பப்ளிக் மீட்டிங்காக இருந்திருந்தால் நிச்சயமாக அவர்கள் வந்திருக்க மாட்டார்கள். அமைப்பு ரீதியாக ஒரு செயல்பாடு என்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு கும்பகோணம் வந்து நமக்கெல்லாம் வழிகாட்டுவதற்காக வந்திருக்கின்ற அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் மாண்புமிகு சந்தோஜி அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றிய எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் வெற்றி கொடி நாட்டுகின்ற நம்முடைய தேர்தல் பொறுப்பாளர் அகில இந்திய துணை தலைவர் பைஜெயந்த் பாண்டாஜி அவர்களே, நம்மளுடைய மூத்த அண்ணா சுதாகர் ரெட்டிஜி அவர்களே, நமது அரவிந்த் மேனன்ஜி அவர்கள் கேரளத்திலிருந்து ഇവിടെ തന്നെ வந்து ஒருவாடு பிரசுரம் பண்ணிட்டு ഇവിടെ உட்கார்ந்திருக்கின்ற நம்மளுடைய அரவிந்த் மேனன்ஜி அவர்களே, முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, முன்னாள் மேதகு ஆளுநர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தாமரை மலர்ந்தே தீரும் என்று எங்கு போனால் கவர்னரா இருக்கும் போதும் தாமரை மலர்ந்தே தீரும் என்று சொல்லிக் கொண்டு நமது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் தேசிய செயலாளர் தர்ம போராளி எச் ராஜா அவர்களே, கருப்பு முருகானந்தம் அவர்களே, பேராசிரியர் சீனிவாசன் அவர்களே, இந்த பகுதியினுடைய மாவட்ட தலைவர் தங்க கென்னடி அவர்களே, இந்த கூட்டத்திற்கு ராகவனுக்கும் நமது நாச்சியப்பனுக்கு ஒத்துழையாக இருந்த கும்பகோணத்தினுடைய ஆன்மீக பொறுப்பாளர் நமது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கார்த்திகேயன் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் ஐயா கேசவராயன்ஜி அவர்களே, மாநில துணைத் தலைவர் என பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் ஏஜி சம்பத் அவர்களே, பொன் பாலகணபதி அவர்களே, காத்தியாயினி அவர்களே, நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற முருகானந்தம் ஏபிஜே முருகானந்தம் அவர்களே, வருகின்றிருக்கின்ற மாநில துணைத் தலைவர்கள், பொறுப்பாளர்கள், மாவட்டம் முழுவதிலிருந்து மாநிலம் முழுவதும் வந்திருக்கின்ற நமது பிரிவினுடைய சேர்ந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் மாலை நேரத்து வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். உண்மையிலே கேட்டிரான் அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகளை நான் இந்த மேடையிலே தெரிவித்தாக வேண்டும். எல்லாரும் ஓங்கி நல்ல கை தட்டலாமே நல்ல. இப்ப இருப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, பிரிவுகளுக்கே கும்பகோணத்தில் இவ்வளவு பெரிய மாநாடு நடத்திட்டாரு கேடி ராகவன். ஆனா அணிகள் எல்லாம் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதா இனிமே தெரியல. இது பட்டிமன்றம் மாதிரி நம்ம போட்டி நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனாலும் அது ஒரு பேரண்ட் பாடி. நாங்க மாநில அளவுல பேரண்ட் பாடி என்ன நடத்த போறோம்? ஒரு பிரிவே இன்னைக்கு கும்பகோணத்தில் இவ்வளவு தூரம் நடத்தி விட்டார் என்று சொன்னால் அதுக்கு அடுத்தால வேற கணக்கு சொல்லிட்டு போயிருக்காரு. ஒரு மாவட்டத்துக்கு 30 பேர் இருக்கிறோம், 200 மண்டல் இருக்கு, 67 மாவட்டம் இருக்கு, 3,67,000 வச்சு நாங்க நிகழ்ச்சி நடத்த போறோம், அதுக்கு பிரைம் மினிஸ்டர் வர கூட்டிட்டு வர வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அவருடைய முயற்சிக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் மீண்டும் ஒருமுறை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் எந்த நாளை தேர்ந்தெடுத்தார் என்று தெரியாது, எப்படி தேர்ந்தெடுத்தார் என்று தெரியாது, கும்பகோணத்தையும் எப்படி தேர்ந்தெடுத்தார் என்று தெரியாது. ஏற்கனவே ஆரஞ்சு அலர்ட், ரெட் அலர்ட் கொடுத்திருந்தாலும் தமிழிசை சொன்னார்கள் அது காவி அலர்ட் என்று. அது நான் இப்பொழுது சொல்லுகிறேன், நமக்கு இன்றைக்கு கொடுக்கப்படுகிற ரெட் அலர்ட் திமுக ஆட்சிக்கு கொடுக்கப்படுகின்ற ரெட் அலர்ட் என்று நான் சொல்லுகிறேன்.
கும்பகோணத்தை எப்படி தேர்ந்தெடுத்தார்கள் என்று தெரியாது. கும்பகோணம் கோயில்களுடைய நகரம். ஒரு பக்கம் சாரங்கபாணி கோவில், ஒரு பக்கம் ஆதி கும்பேஸ்வரர் கோவில், இன்னொரு பக்கம் மகாமகம் குழந்தை கோவில். கும்பகோணத்திலிருந்து வலது பக்கம் திருவாரூர் ரோட்டில் போனால் 6 கிலோமீட்டரில் நாச்சியார் கோவில், அதற்கப்புறம் திருச்சேற்றை, திருவாரூர், திருவாஞ்சியம். நாச்சியார் கோயிலிருந்து குறுக்க 4 கிலோமீட்டர் வந்தால் திருவிடைமருதூர். திருவிடைமருதூர்லேயே மகாலிங்க சாமி கோவில். அங்கிருந்து 6 கிலோமீட்டர் போனால் ஆடுதுறை. ஆடுதுறைக்கு அடுத்தாலே திருமங்கலக்குடி. திருமங்கலக்குடிக்கு அடுத்து 2 கிலோமீட்டர் தள்ளி போனால் சூரியனார் கோவில். சூரியனார் கோவில் தள்ளி 6 கிலோமீட்டர் போனால் கதிராமங்கலம் வனதுர்க்கை. அதன் பிறகு பார்த்தால் அது எங்க இருக்கு? பந்தலூர் பண்ணையார் வர வந்திருக்கார். ஆக அவர்கள் இருக்கிற கோயில் அந்த பண்ணையெல்லாம் இருக்கிறது. அவ்வளவு கோயில்கள் நிரம்பி இருக்கிற இடம். நமது சந்தோஜி அவர்கள் கூட கேட்டார்கள், நவக்கிரகங்கள் எங்கெல்லாம் இருக்கின்ற. திருநாகேஸ்வரத்துக்கு போயிட்டு வந்தோம் காலையில. நாளை மறுநாள் ஆதி கும்பேஸ்வருடைய கும்பாபிஷேகம். ஆனால் இங்கே நடைபெறுகிறது, அங்கே நடைபெறுகிறது ஆதி கும்பேஸ்வருடைய கும்பாபிஷேகம். இங்கே நடைபெறுகிறது இது ஆட்சி மாற்றத்திற்கான அச்சார விழாவா, ஆட்சி மாற்றம் முடிந்து வெற்றி விழாவா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு புயல் அடித்தாலும் மழை பெய்தாலும் விடாது நடத்தியே தீர்வு என்று அடம் பிடித்து இந்த கூட்டத்தை நடத்தி, வெளியில் போனால் மழை, உள்ளே வந்தால் நாகப்பட்டினம் கடல் கரையோ இன்றைக்கு உள்ளே வந்தது போன்ற இன்று மக்கள் வெள்ளத்தில் பாரதிய ஜனதா கட்சி மிகவும் ஒரு முற்போக்கான ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பொன்னார் அவர்கள் சொன்னார்கள், இதுவரையிலும் பாரதிய ஜனதா கட்சியில் இதுபோன்று நடந்தது கிடையாது என்று சொன்னார்கள். உண்மைதான். இதுவரையிலும் நடக்காத அளவிற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு போவார்கள். இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் டபுள் டிஜிட், டபுள் டிஜிட் என்றால் எத்தனை வேணால் வைத்துக் கொள்ளுங்கள், அது இறைவன் தீர்மானிக்க வேண்டும். டபுள் டிஜிட் சட்டமன்ற உறுப்பினர்கள் உறுதியாக இன்றைக்கு செயின்ட் ஜார்ஜ் கோட்டை செல்வார்கள். அதற்கான விழாதான் இன்றைக்கு ஆதிகும்பேஸ்வருடைய கும்பாபிஷேகத்தில் அடிக்கால் விழாக, அடிக்கல் நாட்டு விழாவாக இந்த விழா இன்றைக்கு KT ராகவனரும் நாச்சியப்பனும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எப்படி ஆட்சி மாற்றம் வரும் நீங்கள் கேட்கலாம். கூட்டணி பலமாக இருக்கிறது, அவர்கள் பக்கம் திருமாவளவன் இருக்கிறாரே, பெரிய கட்சி காங்கிரஸ் இருக்கிறதே, இன்னும் நிறைய கட்சிகள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்களே, கேட்கலாம்.
திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்கும் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தது கிடையாது. 1967 உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கொள்கிறேன். 1967க்கு பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற காலம் வரையிலும் திமுக ஆட்சிக்கு வந்தது கிடையாது. ஒரு சூட்சமம், எப்பொழுதுமே மக்கள் சக்தியோடு ஜெயித்தது கிடையாது. எப்பெல்லாம் சூழ்நிலைகள் தடுமாறுகிறதோ அப்பொழுதுதான் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. கடந்த 2021 கூட நாம் ஆட்சியை பிடித்திருக்க முடியும். ஆனாலும் சில சூழ்நிலைகள், காலங்கள் செய்யாததை கிரகங்கள் செய்யும்னு சொல்லுவாங்க. ஆனா கிரகம் அன்னைக்கு 2021 ஆண்டு முதலமைச்சராக ஸ்டாலினை பொறுப்பேற்க வைத்தது. அதே கிரகம் இன்னைக்கு மாறி உள்ளது. மீண்டும் தேசிய ஜனநாயக ஆட்சி தமிழகத்தில் வந்தே தீரும் என்பதற்கான அடையாளமான கூட்டம் தான் இந்த கூட்டம். நீங்கள் கேட்கலாம், நாம் தனியாக நின்றாலே வெற்றி பெறலாம் என்று. நமக்கு தனியாக நிற்பது என்பது வேறு விஷயம். ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய எண்ணம் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டிலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் இந்த நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் உருவாக்கப்பட்ட கூட்டணி இது. நயினார் நாகேந்திரனோ அல்லது நமது பொறுப்பாளர்கள் ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி கிடையாது. இந்த கூட்டணியை நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் உருவாக்கப்பட்ட அற்புதமான ஒரு கூட்டணி, மாண்பு உள்துறை அமைச்சர் அவர்களால் உருவாக்கப்பட்ட கூட்டணி. இந்த கூட்டணியோடு நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். இன்னும் சில பேர்கள் கேட்கிறார்கள், புதியவர்கள்லாம் கட்சி ஆரம்பிக்கிறார்களே, அண்ணா திமுக ஒவ்வொருவர் அங்கு போய் கொண்டிருக்கிறார்களே நினைக்கலாம். நமக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நமக்கு இருக்கிற குறிக்கோள், நம்முடைய எண்ணம், நம்முடைய செயல்பாடு. நமது மதிப்புக்குரிய பாண்டாஜி சொன்னார்களே, வர இருக்கின்ற 100 நாட்கள், வர இருக்கின்ற 100 நாட்களும் சபரிமலைக்கு விரதம் இருப்பது போல் இருந்து நாம் பணியாற்ற வேண்டும். நீங்கள் நினைக்கலாம், பிரிவுதானே நாங்கள், எங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கு அப்படி என்று நினைக்கலாம். ஒவ்வொருவரும் நீங்கள் கவுன்சிலராக வேண்டும், ஒவ்வொருவரும் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக வர வேண்டும். முடியும். ஒவ்வொருவரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வர முடியும். அடுத்த 5-10 ஆண்டுகளில் இங்கிருக்கிற நிறைய பேர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக வருவார்கள். அதற்காக வியூகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது சக்கர வியூகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வியூகத்தை அமைப்பது நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள்.
ஆகவே நீங்க ஒவ்வொருவரும் பணியாற்ற வேண்டும். இங்கே மேடையில் இருக்க மாநில தலைவர்கள் நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களுக்கு வழிகாட்ட வேண்டும். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான் எதிரே இருக்கிற தொண்டன் மேடைக்கு வர முடியும், மேடையில் இருக்கிறவர் சட்டமன்ற உறுப்பினராக வர முடியும், சட்டமன்ற உறுப்பினர் நாளைக்கு எந்த பொறுப்புக்கும் வர முடியும் என்பதற்கு உதாரணம் இந்த பாரதிய ஜனதா கட்சி என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அதற்காக தான் நானே ஒரு சாட்சி. அதிமுக இருந்து வந்தாலும் கூட என்னையும் அழகு பார்த்து இந்த மேடையில் மாநில தலைவராக நம்பிக்கையோடு வைத்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். லாயல்டி ரொம்ப முக்கியம். எந்த இடத்தில் இருக்கிறோமோ அந்த இடத்துக்கு லாயல்டி ரொம்ப முக்கியம். அந்த லாயல்ட்டியோடு நீங்கள் பணியாற்றும் போது நிச்சயமாக நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். அதற்காக நிறைய சாட்சிகள் நமது மேடையில் இருக்கிறார்கள். வர இருக்கிற தேர்தலில் பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. இன்றைக்கு டெல்டாக்காரன் என்று சொல்லக்கூடிய நமது ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் டெல்டா நாயகன் என்று சொல்லிக்கொண்டு டெல்டா பகுதிக்கு வஞ்சனை சேர்த்தவர் ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. ஆனால் நமது பிரதம அமைச்சர் இந்தியா முழுக்க இருக்க எல்லா விவசாயிகளுக்கும் ஆண்டு ஒன்றிற்கு 6000 ரூபாய் கொடுக்கிறார். தமிழ்நாட்டில் 40 லட்சம் பேருக்கு 6000 ரூபாய் கொடுக்கிறார். அதையும் தமிழக அரசு அதை குறைத்து இப்பொழுது 29 லட்சமாக குறைத்திருக்கிறார்கள். மத்திய அரசு எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அதை எதிர்த்து போராடுவது வழக்கமாக வைத்திருக்கிறது திமுக. மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவிலேயே அதிகமாக 63,000 கோடி ரூபாய் கொடுத்திருப்பது தமிழ்நாட்டிற்கு. கொடுத்தது மத்திய அரசு. யார் கொடுத்தார்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஆனால் அவர்கள் இன்னைக்கு அவர்கள் எதிர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். மதுரைக்கு போகாத ஊருக்கு வழி சொல்வதை போல டிபிஆர் போட தெரியாமல் போட்டு மதுரைக்கு கோயம்புத்தூருக்கும் மெட்ரோ ரயில் இன்னைக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. இது மத்திய அரசுடைய குற்றம் அல்ல, இங்கிருந்து டிபிஆர் தவறாக போடப்பட்டு அனுப்பப்பட்ட குற்றம். ஜூன் மாதம் 1ஆம் தேதி 6.75 லட்சம் ஏக்கர் நடுவை இங்கே குறுவை சாகுபடி ஏற்படுத்தியிருக்கிறது. செப்டம்பர் மாதம் அறுவடை செய்ய வேண்டும், அது முதலமைச்சருக்கு தெரியும். ஆனால் மழை வந்து அறுவடை செய்ததை அவர்கள் கொள்முதல் பண்ண முடியவில்லை. மத்திய அரசு 6 தனியார் கொள்முதல் நிலையங்களை கொடுத்திருக்கிறது தமிழ்நாட்டிற்கு. மத்திய அரசு 11 மருத்துவக் கல்லூரிகளை கொடுத்திருக்கிறது தமிழ்நாட்டிற்கு. கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி, கொடுத்தவர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள். ஆனால் இன்றைக்கு அதையெல்லாம் மறந்துவிட்டு இன்னைக்கு இருக்கிறார்கள். பேஸ்புக்கில் ஒரு செய்தி போட்டால் ஒரு பிறந்தநாள் கொண்டாடுவதற்கு ஒருத்தர் கத்தியை வைத்து கேக் வெட்டுவதாக போட்டால் உடனடியாக அவரை அரெஸ்ட் பண்ணுகிறார்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசு. முதல்வர் ஸ்டாலின் அவரை அரெஸ்ட் பண்ணுகிறார். ஆனால் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இவ்வளவு பெரிய கத்தியை வச்சு தூக்கி கிடா வெட்டுவதை போல நின்று கொண்டிருக்கிறார். யாரும் அதை பற்றி கேட்பதற்கில்லை. அவர்கள் செய்தால் ஒரு நீதி, நாம் செய்தால் நமக்கு ஒரு நீதி. நமக்கு இழைக்கப்படுவது அநீதி, ஆனால் அவர்களுக்கு அது நீதியாக தெரிகிறது. இப்படியாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. பீகார் மாநிலத்தில் சார் என்பது ஒரு புதியதாக அல்ல. மக்கள் வாக்கெடுப்பு கணக்குகளை சரி பார்ப்பது என்பது எவரி ஒரு 20 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுவது வழக்கம். பீகாரில் 65 பேர் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள். அதற்கு நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அங்கே போய் சொன்னார், பிரச்சாரம் பண்ணினார். 243 தொகுதிகளில் 202 இடங்களில் வெற்றி பெற்றது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி பீகாரில். இன்னைக்கு பயந்து போய் நடுங்கி கொண்டு கொடுக்கிறார். என்ன ஆகும், இங்கேயும் சார் வந்துருச்சே அப்படின்னு. ஒரு பக்கம் சாருக்கு எதிராக நீதிமன்றம் போகிறார்கள், ஒரு பக்கம் சாருக்கு எதிராக போராடுகிறார்கள், மறுபக்கம் சாய் பத்திரமாக வாக்குப்பதிவுகளை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள், பணம் கொடுத்து ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எதையும் எதிர்பார்க்காமல் பாரதிய ஜனதா தொண்டர்கள், உங்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், வர இருக்கின்ற இந்த தேர்தலில் 100 நாட்கள் இருக்கிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியுடைய நாட்கள் எண்ணப்படுகிறது, கவுண்டன் ஸ்டார்ட் ஆகி இருக்கிறது. இதை நாம் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வதற்கு இன்றிலிருந்து நீங்கள் போய் பிரிவுகள், இதில் 15,000 பேர் வந்திருக்கிறார்கள். இன்றிலிருந்து உங்களுடைய பணியாக அந்த வாக்காளர் சரிபார்ப்பதை முன்னிருந்து ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். பேரன்பாடியோடு பிற அணிகளோடு சேர்ந்து நீங்கள் நல்ல முறையில் செய்ய வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு, பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் கொள்கைக்காக வாழக்கூடியவர்கள். ஆனால் திமுகவை சேர்ந்தவர்கள் அப்படி அல்ல. ஆனால் அந்த திமுக ஆட்சியை விரட்ட வேண்டும் என்பதை கொள்கையாக இன்றிலிருந்து நாம் கொள்ள வேண்டும் என்று கேட்டு, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஒரு பாடல் உண்டு, தனக்கு ஒரு கொள்கை, அதற்கு ஒரு பாதை, அதற்கு ஒரு பயணம், அதற்கு ஒரு தலைவன் என்று சொல்லி ஒரு பாடல் உண்டு. அந்த தலைவன் தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தலைவர் அவர்களே. தமிழினத்தின் மீது தனி அக்கறையும் அன்பும் கொண்ட நமது தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் திரு BL Santhosh G அவர்களை இப்பொழுது நமக்கு வழிகாட்ட அழைக்கிறேன். இதற்கு தமிழாக்கம் செய்வதற்கு தமிழில் சொல்வதற்காக பேராசிரியர் திரு ராமசீனிவாசன் அவர்கள்.
Bharat Mata ki Bharat Mata ki Vande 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 Bharatiya Janata Party Bharatiya Janata Party Narendra Modi Narendra Modi Nainar Nagendran Nainar Nagendran
Jai. Jai. Mataram. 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 வாழ்க. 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 வாழ்க.
Today, in this sacred town of Kumbakonam, from every nook and corner of Tamil Nadu, from all the districts, from all the 67 districts of Tamil Nadu, the Pirivu Nirvahigal of around 30 Nirvahigal, the Karyakartas, the Nirvahigal who are holding the responsibility at the Manila level and the Kota level, you have assembled here in thousands. I greet you all, I congratulate you all, and I offer my pranams to you all.
இந்த புனித நகரமான கும்பகோணத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டங்களிலிருந்து 30 பிரிவுகளுடைய மாவட்ட, மண்டல, மாநில நிர்வாகிகள் எல்லாம் இங்கே வந்து ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கிறீர்கள். நான் உங்களை எல்லாம் பாராட்டுகிறேன், உங்களை எல்லாம் வாழ்த்துகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் அணை வணக்கம். Respected State President Honorable Sri Nainar Nagendran ji, our state election in charge and National Vice President Sri Baijayant Panda ji, our state Prabhari Sri Arvind Menon ji, our co-state Prabhari, Joint State Prabhari Sri Sudhakar Reddy ji, past state President and Tamil Nadu BJP leader Sri Pon Radhakrishnan ji, Dr. Tamilisai Soundararajan ji, Sri H. Raja ji, the General Secretaries who are sitting on the dais, Sri Rama Srinivasan ji and Karupu Muruganandam ji, and the architect of today's program, as K.T. Raghavan ji told, I asked them yesterday, why have you called me? And this is the biggest meeting in Bharatiya Janata Party I am addressing anywhere in the country. Not that there are no bigger meetings in Bharatiya Janata Party, but I don't go to bigger meetings because I am not qualified or eligible to speak in such a big meeting. So the architects of such a big gathering of Bharatiya Janata Party cell workers, Sri K.T. Raghavan ji and Sri Nachiappan ji, one of the district Kumbakonam Mavata Talaivar, Kumbakonam district president, Tanga Kennedy ji, the gold standard program க்கு ஒரு gold standard district president இருக்காரு Tanga Kennedy. I extend my warm greetings to all the elders who are on the stage and thousands of workers who are in this Sabhagar.
நான் இதுவரை கலந்து கொண்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டங்களிலேயே கும்பகோணத்தில் நடைபெறுகிற இந்த பிரிவுகள் மாநாடு தான் மிகப்பெரிய கூட்டமாக நான் கலந்து கொண்டிருக்கிறேன். பிஜேபியில பெரிய கூட்டங்கள் நடத்தவில்லை என்று பொருள் அல்ல. நான் அப்படிப்பட்ட நிகழ்ச்சிக்கு போனதில்லை, பெரிய கூட்டங்கள்ல கலந்து கொண்டதில்லை. இதுதான் முதல் கூட்டம்.
I am not eligible and qualified.
நான் அதற்கான தகுதி உள்ளவன் இல்லை என்று நான் நினைக்கிறேன். அது அவர் நினைக்கிறார் அப்படி, நாம அப்படி நினைக்கல. அதனால இந்த மேடையில அதை சிறப்பாக செய்து முடித்த இந்த நிகழ்ச்சியினுடைய சிற்பி KT Raghavan அவர்களையும் நாச்சியப்பன் அவர்களையும் நான் பாராட்டுகின்றேன். மிக சிறப்பாக இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறார்.
Usually in our party, this is a party meeting, so I will speak like in party meeting only. கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் வருது, நடு நடுவில் தமிழையே பேசுறேன். ஆனா தைரியம் இல்லை, அதுக்காக இங்கிலீஷ்ல பேசுற ஒரு தமிழ்லயே சொல்றாங்க. This is a party meeting. Usually in our party, people aspire to become மாநில தலைவர், கோட்ட தலைவர், மாவட்ட தலைவர், ஸ்டேட் பிரசிடென்ட் ஆகணும், டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட் ஆகணும். Natural aspiration, nothing wrong. State president ஆகல, கோட்ட பிரசிடென்ட் ஆகல, மாநில தலைவர் ஆகல, கோட்ட தலைவர் ஆகல, then what next? General secretary, பொது செயலாளர் ஆகணும். பொது செயலாளர் ஆகல, ஆனா யுவ மோர்ச்சா பிரசிடென்ட் ஆகணும். கொஞ்சம் கம்மி வயசு இருந்தா, if of less age, Yuva Morcha president. If it is a women worker, Mahila Morcha president ஆகணும். So there are some glamorous positions, president.
மக்களின் குரலாக ஒலிப்பாரு.
ஹலோ, இந்த ப்ளூடூத் சவுண்ட் வைங்க.
தலைவர் வரைக்கும் அந்த ஒரு பாட்டு பாடட்டுப்பா. அந்த பாட்டு பாடட்டுப்பா. தலைவர் வரும்போது இதே பாட்டே இருக்கட்டும், நல்ல எனர்ஜிக்கா இருக்கும். எல்லாரும் கொஞ்சம் உற்சாகமா இந்த பாட்டு போடும்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாமரை உற்சாகமாக.